murugan கைலாயத்துக்கு வந்த நாதாசுரனை அழிக்கிறதுக்காக வேலை எடுத்ததோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல அந்த அசுரன் தன்னோட சப்தத்தினால தானே எல்லாரையுமே தாக்குறான். அதே மாதிரி இங்கேயும் இந்த சப்தத்தை எழுப்பவும் பூமி பிளந்துகிட்டே போகுது. அந்த பிளவு முருகனோட காலடிக்கு போகவும் சரியா ஒரு வேலால அதை பூமியில குத்த அந்த பிளவு அப்படியே மறைஞ்சிருது. இதை பார்த்து நாதாசுரன் ஆச்சரியப்படுறான். என்னோட பலமே என்னோட ஜீவன் தான், அதுல இருந்து வரக்கூடிய இந்த ஒளி தான் என்னோட ஆயுதம், அதனால தான் என்ன நாதாசுரன் சொல்றாங்க அப்படின்ட்டு அடுத்த தாக்குதலுக்கு தயாராகிறான். அடுத்த காட்சியில காளி அங்கிருந்து வேகமா வர விநாயகர் அவங்களை தடுத்து நிறுத்தி நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்றாரு. காளி அவனை நான் அழிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. விநாயகர் இல்ல, அவன் சாதாரண அசுரனா தெரியல, அது கொஞ்சம் அசாத்தியமான வேலை தான், அவனை அழிக்கிறதுக்கு வேற ஏதாவது வழி கண்டுபிடிங்கம்மா அப்படிங்க. காளி கோவமா விநாயகர் என்னோட வழியில வராத, karthikeyanுக்கு என்னோட உதவி தேவை, நான் உடனே போயாகணும் அப்படிங்கிறாங்க. karthikeyan எனக்கும் தான் சகோதரன், அவர் பாதுகாப்பா இருக்கணும்னு தான் நானும் ஆசைப்படுறேன். அதே நேரம் உங்களோட பாதுகாப்பை பத்தி நான் யோசிக்கணும் இல்லையா, நீங்க காளியோட உருவத்துல போனா அவனை அழிக்க முடியாது அப்படின்னதும் காளி யோசிக்கிறாங்க. அடுத்த காட்சியில சிவன் நாராயணன் கிட்ட பேசுறதை காமிக்கிறாங்க. அவரும் அதே தான் சொல்றாரு. நாதாசுரனை வெல்றதும் அவன் கூட போரிடுறதும் சாதாரண விஷயம் கிடையாது. உங்களுக்கு இந்த சத்தம் கேக்குதா, இதையே தான் அவன் ஆயுதமா பயன்படுத்தி போரிட்டு இருக்கான், அதனால இவனை அழிக்கிறதுக்கு வேற ஏதாவது ஒரு வழிதான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அடுத்த காட்சியில நாதாசுரனை நோக்கி murugan அவரோட வேலை ஏவ அதே நேரம் அவனும் அந்த சப்தத்தை எழுப்புறான். இது ரெண்டும் மோதினதோட விளைவா முருகனோட வேலும் மறைய murugan இது என்ன இது அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சியோட பார்க்க அவன் அதை சந்தோஷமா பார்த்து சிரிச்சுட்டு இருக்கான். அடுத்த காட்சியில சிவனும் நாராயணன் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, ஒருவேளை பார்வதி காளியோட உருவத்திலே போய் அவனை அழிக்க முயற்சி பண்ணாங்கன்னா karthikeyanுக்கும் அது பிரச்சனையில முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட நாராயணன் காளிக்குள்ள இருக்கக்கூடிய தாய்மை உணர்வு கண்டிப்பா அவங்கள பொறுமையா இருக்க விடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த விஷயத்துல தீர்வு கிடைக்கிறதுக்காக காளி இன்னொரு அவதாரம் எடுக்க போறா, இதனால அசுரர்களும் அழிவாங்க, கெட்ட எண்ணங்களும் அழியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அடுத்த காட்சியில அந்தகனை காமிக்கிறாங்க. அவன் அங்க இருக்கக்கூடிய அசுரர்கள் கிட்ட சொல்றான், நாதாசுரன் அவனுடைய நாதத்தினால தேவ சேனாதிபதி அழிச்சிட்டானா உங்களுடைய முதல் வெற்றி உறுதியாயிரும் அப்படின்னு சொல்ல அதை கேட்டு அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவன் மனசுல நினைச்சிட்டு இருக்கான், அசுரர்களை பொறுத்த வரைக்கும் தேவர்களோட தலைவன் சேனாபதி தான் அழிஞ்சிருப்பான், ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என் அன்னையோட அன்பை பங்கு போட்ட எதிரிகள்ல ஒருத்தன் குறைஞ்சிட்டான், நாதாசுரன் திரும்பி வந்ததும் நான் அசுரர்களோட படையை உருவாக்குவேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். அதே நேரம் அவங்களோட குருவான உஷானா வந்துட்டு நாதாசுரன் எங்க அப்படின்னு கேக்குறாரு. யாருமே பதில் சொல்லாம இருக்காங்க. அந்த குரு சொல்றாரு, நான் ஒரு பெரிய யாகம் பண்ண போறேன், அசுரர்களோட நல்லதுக்காகவும் வெற்றிக்காகவும், அதுல அவன் கண்டிப்பா கலந்துக்கணும், அவன் எங்கன்னு கேட்க அந்தகாசுரன் கிண்டலா சிரிச்சிட்டு இருக்கான். குருவோ அதை கவனிக்காம உனக்கு ஏதாவது தெரியுமான்னு அந்தகன்ட்டே கேட்க அவன் ரொம்ப அப்பாவியா முகத்தை வச்சுட்டு, நாங்க வந்த காரணமே வேறாச்சு, நீங்க அசுரர்கள் எங்க போனாங்க எப்படி இருக்காங்கிறத பத்தி எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்றான். இவரும் ரொம்ப விசித்திரமா இருக்கே, அவன் எங்க போயிருப்பான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அடுத்த காட்சியில திரும்ப கைலாயத்துல நாதாசுரனை காமிக்கிறாங்க. அவன் murugan கிட்ட உன்னால முடிஞ்ச அளவுக்கு தாக்கு, ஆனா உன்னால என்ன எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல இவரும் ரெண்டு மூணு ஆயுதங்களை எடுத்து ஏவுறாரு. இது எல்லாமே அவனோட நாதத்துல மறைஞ்சிருது. இவர் இன்னொரு ஆயுதத்தை எடுக்கவும் போது, நீ ரொம்ப விளையாண்டுட்ட, இது வரைக்கும் நீ தாக்கிட்டு இருந்த அது எல்லாத்தையும் நான் தடுத்து நிறுத்திருக்கேன், இப்போ என்னோட ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவனோட சப்தத்தை எழுப்பி அவரை தாக்க இப்போ அவரோட ஆயுதத்தாலையும் அதை தடுத்து நிறுத்த முடியல. murugan சக்தி இழந்து நிற்கவும் நான் அப்பவே சொன்னேன் இல்லையா, நான் சொன்ன மாதிரி ஆயிடுச்சு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவனோட சக்தியை செலுத்துறான். இந்த தாக்குதல்னால murugan கத்துற சத்தம் காளிக்கு கேட்க அவங்க கோவத்தோட நெருப்பு கக்க அதனால murugan சுத்தி இருந்த அந்த மாய வலையும் மறையுது. கோபத்தோட காளி நாதாசுரான்னு கத்த அந்த சத்தம் பாதாள உலகத்துல இருக்க குரு உஷானாக்கும் கேக்குது. காளி ரொம்ப உக்கிரமா இருக்காங்கன்னா கண்டிப்பா நாதாசுரன் கைலாயத்துல தான் இருப்பான். இது அந்தகன் எதிர்பார்க்காதனால ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கான். ஒருவேளை அங்க இருக்கிற யாரையோ தாக்குனான்னா காளியோட கோபத்துல இருந்து அவனை யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இவர் சொல்ற எல்லாமே அந்தகனுக்கு ஆச்சரியமா இருந்தாலும் அவன் கொஞ்சம் கூட சளைக்காம, இல்ல karthikeyan தான் யாராலையும் காப்பாற்ற முடியாது, பார்வதி தாயோட அன்பு எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அடுத்த காட்சியில கைலாயத்துல காளி வேகமா நாதாசுரன் நோக்கி வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து பயந்த நாதாசுரன் இனிமே எனக்கு ஒரு வழிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப murugan ஐ நோக்கி அவனோட சப்தத்தை எழுப்புறான். murugan உம் வேலை எடுக்க அவனோட சப்தத்தினால அவரை சுத்தி ஒரு மாய வலை ஒன்று உருவாகுது. காளி எதிர்த்து வரக்கூடிய அசுரர்கள் எல்லாருமே அழிச்சுக்கிட்டே வர்றாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.